வணக்கம் எனதருமை நண்பர்களே, நம்பிகளே, உற்றார் உறவினர்களே. உங்களுக்கு ஒருவன் துரோகம் விளைவித்து விட்டான் என்றால் அல்லது நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான் என்றால் உடனே போய் மண்ணள்ளி போடுவது, மனநோக பேசுவது, இறைவா அவனை கேளு, அவனை அழிச்சிரு, அவனை கொன்று, அவன் எனக்கு துரோகம் செஞ்சுட்டான் மனம் நொந்து பேசுறது, இதெல்லாம் ஒருபோதும் செய்யாதீர்கள். ஏனென்றால் கடவுள் நாம் சொல்லும் வார்த்தையை கேட்பார். ஆனால் நாம் சொல்லும் வார்த்தை நியாயமானதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக நாம் சொல்லும் வார்த்தையை கேட்டு செய்யக்கூடிய அளவுக்கு அவர் ஒன்றும் நம்மளைப் போல் புரியாதவர் அல்ல. ஆம், உனக்கு துரோகம் செய்பவனை அவர் கண்டிப்பாக தண்டிப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த உனக்கு துரோகம் செய்தவனை தண்டிக்கும் பொழுது நீனே அவன் பேரில் பரிதாபப்படும் அளவிற்கு அவனை தண்டிப்பார். அப்பொழுது ஆண்டவரே, இவன் இப்படி பாதிக்கப்படுறாரே என்று நீனே அவன்பால் வேண்டும் அளவிற்கு உன்னுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மாறும் பொழுதே இறைவன் உனக்கு துரோகம் செய்பவனை தண்டிப்பார். அதனால் கடவுள் நமக்கோ குற்றம் செய்தவனுக்கோ கண்டிப்பாக நெருங்கிய சொந்தக்காரன் இல்லை, நம்முடைய சொக்காரனும் இல்லை. அவர் செய்யக்கூடியது நேர்மையானதை மாத்திரமே செய்வார். நாம் சூழ்நிலைக்கு ஏற்ப, நம்முடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கடவுளை நாம் ஆண்டவரே அவனை கேளும், இவனை கேளும் என்று சொல்லலாம். கடவுள் அவ்வாறெல்லாம் கேட்க மாட்டார். உன்னுடைய பட்சத்தில் நியாயம் இருக்கும் பொழுது உனக்கு துரோகம் செய்பவனை கண்டிப்பாக தண்டிப்பார். தண்டிக்கும் பொழுது நீனே ஐயையோ இப்படி ஆயிட்டானே என்று வருந்தும் அளவுக்கே தண்டிப்பார். நன்றி.